ஹாய் எவ்ரிபடி, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் கொஸ்டினில் உள்ள கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஆறு, இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து பிரிவு இடைவெளியின் மேல் எல்லை டேஸ். கீழ் எல்லை அப்படின்னா இருபத்தி அஞ்சு, மேல் எல்லை அப்படின்னா முப்பத்தி அஞ்சு. மேல் எல்லை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் முப்பத்தி அஞ்சு. கொஸ்டின் நம்பர் ஏழு, நிகழ்வு செவ்வகம் என்பது டேஸ் விவரங்களின் வரைபட விளக்க முறை தொகுக்கப்பட்ட. நிகழ்வு செவ்வகத்துடைய டெஃபினிஷன் தான் இது. நிகழ்வு செவ்வகம் எப்படியும் தொகுக்கப்பட்ட விவரங்களுக்கு தான் வரைய முடியும். ஸோ ஆன்சர் தொகுக்கப்பட்ட. கொஸ்டின் நம்பர் எட்டு, பிக் பென் குறியீட்டினை பயன்படுத்தி பின்வரும் பாடத்தலைப்பின் பெயரை மறைக்குறியாக்கம் செய்க. அல்ஜிப்ரா. இந்த கொஸ்டினுக்கு புக்கில் உள்ள இந்த பிக் பென் இந்த வரைபடங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதில் அல்ஜிப்ரா அப்படிங்கிறதுக்கு பிக் பென் குறியீடு கேட்டிருந்தாங்க. ஸோ அல்ஜிப்ரான்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். ஏ இருக்க இடத்துல அந்த கோடு எந்த மாதிரி இருக்கோ அதை போடணும். ஏ இருக்க இடத்துல டே இந்த பக்கம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த எல் இருக்க இடத்துல என்ன இருக்குது? டே போட்டு ஒரு புள்ளி இருக்குது. ஸோ டே போட்டு ஒரு புள்ளி. ஜி இருக்க இடத்துல டேவை வந்து தலக்க மாற்றி போட்டிருக்காங்க. ஸோ ஜி. இ இருக்க இடத்துல எப்படி இருக்குது? இ இருக்க இடத்துல ஒரு கட்டம் இருக்குது, கட்டம். பி இருக்க இடத்துல பேவை மேலே மா மேலே பக்கம் போட்டிருக்காங்க. ஆர் இருக்க இடத்துல டேவை இந்த மாதிரி போட்டு ஒரு புள்ளி இந்த இருக்குது. ஏ இருக்க இடத்துல டேவை இங்கனை பக்கம் போடணும். ஸோ இதுதான் பிக் பென் குறியீடு. இதை நல்லா ஞாபகம் வச்சுருந்தாதான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுதான் அல்ஜிப்ராவுடைய பிக் பென் குறியீடு. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, அனைத்து கோணங்களும் டேஸாக கொண்ட இணைகரமே செவ்வகம் ஆகும். செங்கோணம். இது ஒரு டெஃபினிஷன் தான், செவ்வகத்துடைய டெஃபினிஷன். Thank you.